Welcome to poojiga electronics. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சாம்சங் 32 இன்ச்சு இந்த டிவியில் என்ன ப்ராப்ளம்னா டிஸ்பிளே வந்து உடஞ்சி போச்சு. அதாவது எப்படின்னா, இந்த ஸ்கூல் லீவில் பசங்க ஊருக்கு வந்திருந்தாங்களாம். அதனால் வீட்டில் வந்து சண்டை போட்டுன்னு டிஸ்பிளே உடச்சிட்டாங்க ரிமோட் போட்டு. இப்போ இந்த டிவி எப்படி கழட்டுறது, டிஸ்பிளே மாற்றுறது தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். புதுசாக ஒரு பழகிற மெக்கானிக்கு இல்லை வீடியோ பார்க்குற யாருன்னா ஆர்வம் இருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹோல்ஸ் மட்டும் பின்னாடி இருக்கும். ரெண்டு டிஸ்டை விட்டு உள்ளே லாக் பண்ணி தூக்கின உடனே ஆட்டோமேட்டிக்காக அப்படியே ஒரு மாதிரி கேப் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த பேக் கவர் வந்து அழகாக வந்து பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டிவி வந்து ஓப்பன் பண்ணுற விஷயம் பார்த்தா இதுதான். ஏன்னா வந்து சாம்சங் தவிர மீதி எந்த டிவியாக இருந்தாலும் டிவி கட்டுறதுக்கு தனியாக ஸ்க்ரூ இருக்கும். சாம்சங் டிவியில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூவே போடுறது கிடையாது. இது மாதிரி லாக் டைப் தான், எல்லாமே லாக் டைப் தான். இப்போ நம்ம பேக் கவர் எடுத்துட்டோம். அடுத்தது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்ம சப்போஸ் டிஸ்பிளே மாற்றும் போது டிஸ்டர்பாக இருக்குன்றதுக்காக இந்த போர்டை மட்டும் விட்டுட்டு ஸ்பீக்கர் வந்து கழட்டுறோம். ஏன்னா டிவி திருப்பி வைக்கும்போது மேடு பள்ளமாக தெரிகிற மாதிரி இருக்கும், டிஸ்பிளே உடையது வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு இந்த ஸ்பீக்கரை ரிமூவ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் சென்சாரை ரிமூவ் பண்ணணும். சென்சாரும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்லீவ் கழட்ட முடியாது. அதனால் சென்சாரையும் ரிமூவ் பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து டிஸ்பிளே போடணும். இப்போ வந்து புதுசாக ஒரு பழகுற மெக்கானிக்கு இல்லை இந்த வீடியோ பார்க்குறவங்க டிஸ்பிளே மாற்ற எப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா இந்த வீடியோ கவனமாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஸ்பீக்கரை கட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர்டில் வந்து டிஸ்பிளேக்கு வர லைனை பார்த்தீங்கன்னா அது பேர் வந்து எஃப்ஆர்சி கேபிள் சொல்லுவாங்க, இல்லை எல்டிஎஸ் கேபிள்னு சொல்லுவாங்க. அந்த ஒயரை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டிஸ்பிளே கட்டும் போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்லீவ் சைடில் ஒரு ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ் ஃபுல்லாக லாக்கு தான், ஸ்க்ரூ எதுவுமே இருக்காது. அந்த லாக்கு மட்டும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு டிவி வந்து அப்படியே திருப்பி வேண்டியதான். திருப்பிக்கின்னு நம்ம வந்து அந்த ஸ்லீவை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த டிஸ்பிளேவை நம்ம எடுக்கணும். அதுக்கு முன்னாடி டிஸ்பிளே ஃப்ரீயாக வர மாதிரி சப்போஸ் டேப் போட்டு ஓட்டியிருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா லாக்கு வந்து பிளாஸ்டிக் வந்து கவர் மாதிரி போட்டு லாக் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணி எடுத்துடணும். இப்போ நான் வந்து அந்த டிஸ்பிளே சுற்றி இருக்கிற ஸ்லீவை பார்த்திங்கன்னா அழகாக லாக் எடுத்து கிளியர் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஸ்பிளே பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் ஸ்கேலர் போர்டுக்கு மட்டும் தனியாக பிளாஸ்டிக்கில் வந்து லாக் பண்ணி போட்டிருப்பாங்க. ஏன்னா டிவி வந்து டிஸ்பிளே கட் ஆகக்கூடாதுன்றதுக்காக தனியாக ஸ்கேலார் போர்டுக்கு மட்டும் ஒரு லாக் போட்டிருப்பாங்க. அந்த லாக்கை நம்ம வந்து அழகாக ஓப்பன் பண்ணிட்டு தான் நம்ம டிஸ்பிளே எடுக்க முடியும். அப்படியே எடுத்தாக்கா கண்டிப்பாக டிஸ்பிளே வரது வாய்ப்பு இருக்குது. இது ஆல்ரெடி உடஞ்ச டிஸ்பிளே தான், இருந்தாலும் அந்த ஸ்கேலர் போர்டு யூஸ் ஆகும். அதனால் இந்த டிஸ்பிளேவை நான் தனியாக எடுத்துட்டேன். ஆனால் உடஞ்ச மாதிரி தெரியாது, டிவி ஆன் பண்ணும்போது மட்டும் தான் உடஞ்சி தெரியும். அதுக்கப்புறம் நம்ம பழைய டிஸ்பிளே எடுத்த உடனே பார்த்திங்கன்னா இந்த எல்இடி வந்து பல்ப் எரிஞ்சு எரிஞ்சு கார்பனும் டஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதிகமாக அந்த ஒயிட் ஷீட்டில் இருக்கும். அந்த ஒயிட் ஷீட்டில் அந்த கருப்பு கலர் கரை தெரியாத அளவுக்கு நம்ம வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். ஃப்ரண்ட்லேயும் க்ளீன் பண்ணணும், பேக்லேயும் க்ளீன் பண்ணணும். ஏன்னா நம்ம புதுசாக டிஸ்பிளே வந்து வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம ஒயிட் படம் பார்க்கும்போது ஒயிட் ஸ்க்ரீன் தெரிஞ்சாக்கா கண்டிப்பாக அந்த உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம டிஸ்பிளே போகிறதுக்கு முன்னே பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் ஸ்க்ரீனில் கரை இல்லாமல் அளவுக்கு அழகாக க்ளீன் பண்ணிடணும். நான் வந்து இப்போ க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் டிஸ்பிளே பார்த்திங்கன்னா புதுசாக டிஸ்பிளே இப்போ அடுத்தது மாட்ட போகிறேன். நம்ம டிஸ்பிளே மாட்டுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பேக் சைடில் ஒரு ஸ்க்ரீன் கார்டு இருக்கும். அந்த ஸ்க்ரீன் அந்த அதாவது பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி ஒன்று இருக்கும். அதை பிரித்து போட்டுடணும். ஏன்னா கிராச் ஆகாத அளவுக்கு தான் முன்னாடி ஒரு கவர் இருக்கும், பின்னாடி ஒரு கவர் இருக்கும். நம்ம வந்து பேக் கவர் மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு தான் வந்து டிஸ்பிளே வந்து போடணும். அதுக்கப்புறம் தான் முன்னாடி கவர் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி விடணும். ஏன்னா கஸ்டமர் வந்து தண்ணி ஊற்றி துடைப்பாங்க, இல்லை ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா டிஸ்பிளேவில் கரகரையாகும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு கஸ்டமருக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தாக்கா இந்த ஸ்டிக்கரை பிச்சுக்குவாங்க. இல்லை நார்மலாக இருந்தாக்கா இந்த ஸ்டிக்கரை அப்படியே இருக்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த ஸ்லீவ் போட முன்னே இந்த கவரை வந்து ஓப்பனாக சுத்தமாக ஓப்பன் பண்ணாத அளவுக்கு அங்கேயே வந்து லாக் அதான் எடுத்து கொஞ்சம் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் தான் ஸ்லீவ் போடுறேன். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து நம்ம அந்த பேப்பரை பிரிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் புதுசாக டிஸ்பிளே போட்டு இந்த ஸ்லீவ் நான் போட்டுட்டேன். ஸ்லீவ் போட்டுட்டு அதுக்கப்புறம் லாக்கெல்லாம் ப்ராப்பராக வந்து லாக் போடணும். ஏன்னா ப்ராப்பராக லாக் போடாமல் நம்ம வந்து பேக் சைடை போட்டு கேபினட் அழுத்தும் போது டிஸ்பிளே உடையதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம சுற்றிரி நல்லா பிளாக் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி வைக்கணும். திருப்பிட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு தடவை வந்து செக் பண்ணிடணும். வேறு ஏதாவது லாக்கு சரியாக ஆகலையான்னு சொல்லிட்டு செக் பண்ணிடணும். இப்போ நான் தரவாக செக் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் இந்த டிவியில் பார்த்திங்கன்னா அடுத்தது ஸ்பீக்கர் செட் பண்ணணும். அதுக்கப்புறம் சென்சார் போர்டு செக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த எல்விடிஎஸ் கேபிள் இந்த ஸ்கேலர் போர்டு கீழே விடாத அளவுக்கு நம்ம டேப் போட்டு ஒட்டிக்கணும். ஸ்கேலர் போர்டு பொறுத்த அளவுக்கு ஆடும். ஏன்னா டிவி கஸ்டமர் நம்ம சரி பண்ணி எடுத்து போகும்போது பைக்கில் போகும்போது ஸ்கேலர் போர்டு ஆடுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து டிஸ்பிளே கட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்கேலர் போர்டு நம்ம ஆடாத அளவுக்கு டேப் போட்டு லெஃப்ட் சைடும் ஓட்டணும், ரைட் சைடும் ஓட்டணும். அதுக்கப்புறம் ஸ்கேலர் போர்டு வந்து ஆடாமல் இருக்கும். அதுக்கப்புறம் மெயின் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்பிடிஎஸ் கேபிள் வந்து ஸ்கேலர் போர்டில் சுருற மாதிரி இருக்கும். அந்த எல்பிடிஎஸ் கேபிளும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒயர் போட்டு ஓட்டணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாம்சங் டிஸ்பிளே இந்த டிவியில் பார்த்திங்கன்னா நம்ம பிஓஐ பேனல் போட்டிருக்கோம். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், தனியாக ஒரு போர்டு வச்சுருக்கோம். அந்த போர்டு பேர் பார்த்திங்கன்னா டீகன் போர்டு. அந்த டீகன் போர்டு பார்த்திங்கன்னா ஆடக்கூடாது. அதே போல் டீகனில் ரைட் சைடு லெஃப்ட் சைடும் வந்து நான் டேப் வச்சு ஒட்டிட்டேன். ஏன்னா அப்போ தான் சப்போஸ் கஸ்டமர் வண்டியில் எடுத்து போகும்போது அது ஆடி ஒயர் கட்டாகக்கூடாது. அதனால் சேஃபாக பார்த்திங்கன்னா அழகாக ஒட்டிட்டேன். இப்போ அடுத்தது நம்ம வந்து டீக்கானை வந்து ஒட்டியாச்சு, ஸ்கேலர் போட்டு ஒட்டியாச்சு. அதுக்கப்புறம் ஸ்பீக்கர் நம்ம ரெடி பண்ணணும். ஸ்பீக்கர் போட்டு ஜாக்கை கரெக்டாக சொருவிட்டு ஸ்பீக்கரில் லைன் கரெக்டாக கொடுத்துடணும். அதுக்கப்புறம் டிவி வந்து கவர் போடாத முன்னே பார்த்திங்கன்னா ஆன் பண்ணி பார்க்கணும். ஏன்னா ஸ்க்ரூ கவர் போட்ட பிறகு மறுபடியும் நம்ம கைட்டி பார்க்குறது நம்மளுக்கு வந்து டைம் ஆகும். அதனால் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ண பிறகு அதுக்கப்புறம் டிவியை நம்ம ஆன் பண்ணி பார்க்கணும். டிவி ஆன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மாற்றம் தெரியும், படம் டல்லாக தெரியும், மிரரிங் ப்ராப்ளம் தெரியும், இல்லை கோஸ்ட் இமேஜ் தெரியும், அதுக்கப்புறம் மேப்பிங் ப்ராப்ளம் தெரியும். இதை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு டிவி வந்து ஸ்லீவ் கரெக்டாக லாக் ஆகிட்ட பிறகு அதுக்கப்புறம் பேக் கவர் போட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணணும். ஏன்னா இந்த டிவியில் ஸ்க்ரூ கிடையாது. அதனால் கவனமாக ப்ரெஸ் பண்ணணும். எல்லா இடத்துலையும் ஸ்லீவ் வந்து கரெக்டாக டைட்டாக வர வரைக்கும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிவி நம்ம வந்து எடுத்து ஓரமாக வச்சு தான் சர்வீஸ் மேன் வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த டிவியில் நான் கரெக்டாக ஸ்பீக்கர் ஒட்டிட்டேன், அப்புறம் எல்இடி கேபிள் ஒட்டிட்டேன், டீகான் போர்டும் தனியாக போட்டு ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் எல்லாம் கரெக்டாக இருக்கும்போது தான் நான் வந்து பேக் கவர் போடுறேன். ஏன்னா கஸ்டமருக்கு வந்து நம்ம வந்து சேஃபாக ஒரு டிவியை சரி பண்ணி கொடுக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து எதனால் லூஸ் விட்டுருன்னா இங்கேருந்து பைக்கில் எடுத்துகிட்டு போவோம், சம்திங் காரில் எடுத்துகிட்டு போகிறாங்களோ அப்போ வந்து லைன் இந்த லைன்லாம் கட் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. அதனால் டிவி ஆடாத அளவுக்கு நம்ம டேப் போட்டு ஒட்டிட்டோம். அதுக்கப்புறம் ப்ராப்பராக டிவி பேக் கவர் போட்டு ப்ரெஸ் பண்ணி எல்லாத்தையும் லாக் ஆகிற மாதிரி அழகாக செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெஸ்டிங் பண்ணணும். டிவி வந்து ஓடுதா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு கால் மணி நேரம், ஹாஃப் அன் ஹவர், குறைஞ்சபட்சம் ஒரு 1 ஹவர், அதிகபட்சம் ஒரு 3 மணி நேரம் ஓட விடணும். ஓட விட்டு அதுக்கப்புறம் தான் கஸ்டமர் கொடுக்கணும். இப்போ இந்த டிவி வந்து நான் வந்து டெஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். டிவி தலைகீழே தெரியுது, அதுக்கப்புறம் மேப்பிங் ப்ராப்ளம் தெரியுது. நம்ம இதுக்கு என்ன பண்ணணும்னா, எந்த ஒரு டிவிக்கும் பார்த்திங்கன்னா டிஸ்பிளே மாற்றும் போது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அதுக்கு இந்த டிவியில் இந்த ப்ராப்ளம் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணணும், சர்வீஸ் மெனுவில் போய்ட்டு ஓப்பன் பண்ணுறேன். இதுக்கு தனியாக சர்வீஸ் மெனு ரிமோட் இருக்குது. இந்த சர்வீஸ் மெனு ரிமோட்டில் போய்ட்டு சர்வீஸ் மெனு ஓப்பன் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மேப்பிங் ப்ராப்ளம் சரி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் மிரர் ப்ராப்ளம்னா படம் வந்து தலைக்கீழே தெரியுற மாதிரி இருக்கும், இதையும் சரி பண்ண போகிறோம். இப்போ இந்த வீடியோ வந்து எப்படி வந்து சர்வீஸ் மெனுவில் போய்ட்டு நம்ம மேப்பிங் ப்ராப்ளம், மிரரிங் ப்ராப்ளம் சரி பண்ணுறதுன்னு நான் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். நீங்கள் அழகாக பிளேஸில் கூட இருக்கும், பார்த்து செக் பண்ணிங்க. இப்போ இந்த டிவியில் வந்து பார்த்திங்கன்னா நான் மேப்பிங் ப்ராப்ளம் சரி பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் மிரரிங் ப்ராப்ளம் சரி பண்ணிவிட்டு டிவி போட்டு பார்க்குறேன், கரெக்டாக இருக்கும். இதுக்கு முன்னே கஸ்டமர் பார்த்துருந்த டிவியோட இப்போ நம்ம ரெடி பண்ண கொடுத்த டிவி பார்த்திங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்கும். அது காரணம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி டிஸ்பிளே போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு கலர் ஏற்றிக்கலாம், கான்ட்ராஸ்ட் ஏற்றிக்கலாம். இந்த ஒயிட்னஸ்ஸு, பிரைட்னஸ்ஸு எல்லாமே நம்ம வந்து டிவியில் சர்வீஸ் பண்ணல ஏற்றிக்கலாம். கம்பெனிக்காரங்க சாஃப்ட்வேர் தான் போடுவாங்க. நம்ம மேனுவலாக பண்ணுறது இப்படி டெக்னிக்காக பண்ணாக்கா நான் வந்து கலர் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதனாலவே நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம். நான் கஸ்டமருக்கு எல்லாமே நல்லா குவாலிட்டியாக படம் வந்து டியூன் பண்ணி தான் கொடுப்பேன். ஏன்னா கஸ்டமர் பார்த்ததோட படம் பார்க்கறது சூப்பராக இருக்கணுன்றதுக்காக தான் எல்லாமே நான் மேனுவலாகவே கலர் கரெக்ஷன் பண்ணி கொடுப்பேன். அவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோவில் நான் டிஸ்பிளே மாற்றி எப்படி கலரெல்லாம் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருந்தா இந்த வீடியோவில் அழகாக தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் இந்த வீடியோ பாருங்க, டவுட்டாக இருந்தாலும் இல்லை உங்கள் டிவி அதை சர்வீஸ் பண்ணாலும் விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர் இந்த ரேஞ்சில் யாராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி ரிப்பேர்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நான் வந்து உங்கள் வீட்டிலேயே வந்து சரி பண்ணி தரேன். மேலும் சந்தேகங்களுக்கு நம்ம சேனல்
poojiga electronics தொடர்பு கொள்ளவும்.